வணக்கங்க. இதுதான் வள்ளிமலைக்கு அடுத்து உள்ள மேல்பாடி சிவன் டெம்பிள்ங்க. ஆல்ரெடி முன் வீடியோவில் அரிஞ்சய சோழனோட பள்ளிப்படையும் இதனுடைய கருவறையும் பார்த்துருந்தோம். சோமநாதீஸ்வரர் உள்ள வீற்றிருக்கிறாரு எப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அப்போ அந்த வீடியோவில் வந்து வெளிப்புறம் மற்றும் உட்புற தோற்றத்தை நம்ம பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வெளிப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் கிடையாதுங்க. அதனை தொடர்ந்து உள்ளே நுழைஞ்சும் போது <clears throat> கோபுரங்கள் உண்டு. உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் ஹேண்ட் சைடோ லெஃப்ட் ஹேண்ட் சைடோ வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபங்கள் இருக்குங்க. இது வந்து ராஜராஜ சோழனுடைய பாட்டனால் கட்டப்பட்டது, அரிஞ்சய சோழன். நம்ம ஆல்ரெடி இதை நம்ம போன வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ 1000 வருடங்கள் பழமையானதுங்க. இந்திய தொல்லியல் துறையால் எழுக்கப்பட்டுள்ள கோவில்களில் இதுவும் ஒன்றுங்க. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இது ராஷ்டிரகூடர்களுக்கும் சோழர்களுக்கும் எல்லையாகவும் நமக்கு திகழ்ந்திருக்கு. நீங்கள் வந்து சிவகாமியின் சபதம் படிச்சிருக்கும் போது தென்பெண்ணை ஆற்றங்கரையில் பல்லவ மன்னனால் நிறைய காலத்துக்கு வந்து மகேந்திரவர்மனால் போர் புரிஞ்சாங்க. வாதாபியிலேருந்து வந்தவங்களை நிறுத்துனாங்கன்னு இருக்கும். அந்த பொன்னையாற்றங்கரையில் தாங்க இதுவும் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலை இருக்கும். இது வந்து பின் கோபுரங்க. இந்த கோயிலோட கோபுரங்கள் வந்து மெயின் கோபுரம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்களா, அது வந்து கருங்கற்களால் ஆனது. ஸோ இதனை தொடர்ந்து வளர்ந்த புக்கை வந்து திரும்பினீங்கன்னா நாயன்மார்களோட சிலைகள், அதனை தொடர்ந்து கருவறைக்கு போகிற வழிகள் எல்லாமே இருக்குது. ஸோ பிற்காலத்தில் வந்த சுந்தர சோழன் ஆட்சிக்கு அப்புறம் ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து குடமுழுக்கு செஞ்சுருக்காருங்க. இந்த கோயிலோட கருவறை வந்து தூரத்துலேருந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதை போன வீடியோவிலும் நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவோட கண்டினியூட்டிக்காக நான் வந்து இந்த கருவறையை காட்டுறேங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட சுவர்களை, மதில் சுவர், வெளிச்சுவர் சுவரை, உட்புற சுவர்களையும் சரி, தமிழால் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் ஏராளமாக இருக்குது. ஸோ தமிழ் கல்வெட்டுக்களை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please subscribe this channel. Thank you.